K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு விற்பனை பதிவு இருக்குங்க. ட்வின்ஸ் செவல காலக்கன்று இருக்குதுங்க. ஒரு ஹெச்எஃப்ல நல்லா குவாலிட்டியான மாடு ஒம்பது மாதம் சினை நிறைவாக இருக்குதுங்க. ஒரு மயிலக்காலக்கன்று சூட்டிப்புங்க. இன்னொரு மயிலக்காலக்கன்று சூட்டிப்பாக இருக்குதுங்க. ஒம்பது மாதம் சினை மாடு இருக்குதுங்க. ஒரு எட்டரை மாதம் சினையில் ஒரு ஹெச்எஃப் கருப்பு மாடு இருக்குங்க. சோ குவாலிட்டியான ஒரு மயில கிடாரி, தெளிவான கிடாரி இருக்குதுங்க. எந்த பதிவாக இருந்தாலும் முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. மேலே கொடுத்துருக்கிற நம்பரை சரி பார்த்து கரெக்டாக கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பார்க்குறது முதல்ல பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு ஒரு ஜோடி செவலை காலை கண்ணுங்க. கண்ணுகளுக்கு ரெண்டுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் ரெண்டுக்கும் தெளிவாக இருக்கும். கொம்பு ரெண்டும் நாலு கொம்பு ஒரே மாதிரியும் நல்லா ரெட்டை கண்ணாட்ட தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோமுங்க. ஜோடி செவலக்கால கன்றுகள் அதிக அளவில் வந்து பார்த்திங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலேருந்து அதிக அளவில் கேட்குறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கணும், அனுப்ப முடியலைங்க. வீடியோவை பாருங்கள். வீடியோவில் பிடிச்சிருந்ததுன்னா குறிப்பிட்டு சொன்னீங்கன்னா அந்த மாடு பிடிச்சிருக்குது, அந்த மாட்டு கண்ணை நம்ம தெளிவாக அனுப்புகிறோமுங்க. அஞ்சு விற்பனை பதிவு எட்டு விற்பனை பதிவு போடுறோமுங்க. அதில் வந்து உங்களுக்கு எது பிடிக்குது அப்படிங்கிறத குறிப்பிட்டு நீங்கள் கேட்டிங்கன்னா அதை வந்து கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் தெளிவாக நம்ம அனுப்பிச்சி கொடுக்குறோம். பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துருக்கிறது ஒரு ஜோடி காலக்கண்ணுகள், செவல காலக்கன்று, பத்து மாதம் ஆன கண்ணுங்க. ட்வின்ஸ் போல், அதாவது வந்து ஒரே மாட்டில் பிறந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தெளிவான ஒரு ஜோடி செவல காலக்கன்று சேர்த்திருக்கிறோம். தனித்தனியாக வேணாலும் கொடுக்கலாமுங்க. ஜோடியாக வேணாலும் செவலக்கன்று கேட்குறவங்களுக்காக ஒரு ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. திருவண்ணாமலை மாவட்டம் இந்த சைடெல்லாம் வந்து அதிக அளவில் ஒரு ஜோடி செவல காலக்கன்று ரொம்ப நாளாக கேட்டுருக்கிற நண்பர்களுக்காக ஒரு ஆப்ஷன் நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்குறோமுங்க. ரெண்டுமே ரெட்டை கண்ணாட்டு இருக்கும். ஒன்றுக்கு ஒன்று கண்ணு விடாதுங்க. ரெண்டுமே ரெட்டை நாடி உடம்பு, ரெட்டை தமிழ் அமைப்பு, சுறுசுறுப்பு படபடப்பு, நல்ல சுறுசுறுப்பு படபடப்பு இருக்குதுங்க. ஃபோட்டோ வீடியோ வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க, பல்லடத்து பக்கத்தில். இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் ரோட்டில் பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்த ஒரு ஜோடி செவலக்கால கன்றுகள் அப்படிங்கிறது நம்ம பல்லடம் நம்ம பொங்கலூர் பழைய ஃபார்ம்லேயே இருக்குதுங்க. ஃபோன் பண்ணி கேட்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நேரில் வர மாதிரி இருந்தால் எந்த மாடு எந்த கன்று எங்கே இருக்குது அப்படின்னு தெளிவாக கேட்டுட்டு வந்துடலாமுங்க. இந்த கன்றுகளை பொறுத்தளவுக்கு நம்ம பல்லடம் பொங்கலூரில் இருக்குதுங்க. இரண்டு மயிலக்கால கன்றுகள் பல்லடம் பொங்கலூரில் இருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து நேரில் வர முடியாதுன்னு சொல்கிற நண்பர்கள் எப்பவும் போல் நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் எடுத்துக்கலாமுங்க. அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதும். இந்த பத்து மாதமான இரட்டை பிறவி போல் ஜோடி சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு ஜோடி செவலை கால கன்றுகளுங்க. நல்ல பெருவெட்டு கண்ணாக வந்து சேரும். இதோட விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய் வருதுங்க. ஜாயிண்ட் வாடகையில் கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோம். எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுக்குறோமுங்க. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துட்டு இருக்கிறது நல்ல சூட்டிப்பான மயிலக்கன்று, காலக்கன்று, நல்ல பால் மயிலக்கண்ணாக வேணும், ரெட்டை தமிழ் அமைப்பில் வேணும், ரெட்டை நாடி உடம்புல வந்து சேரணும், நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு சுழி சுத்தத்தோட நல்ல ரெட்டை தமிழ் அமைப்பில் நல்ல பால் மயிலையாக வர்றதுக்கு முகத்துலேயும் கொம்பு தலையிலையும் நல்ல நந்தி சிலையாட்ட ஒரு கன்று வேணும். அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்ல கண்ணாக தெளிவான கண்ணாக தேடிட்டு இருக்கிறவங்க ஒரு எட்டு மாதமான பால் மயிலை காலக்கண்ணுங்க. கொம்பு ரெண்டும் நேர் கொம்பாக வரும். கழிப்பு சுழிகள் குறைப்பழுது அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. வேணுங்கிறவங்க ஃபோட்டோ வீடியோக்கள் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு பார்த்துட்டு நேரில் வந்து எடுத்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணிங்கனாலும் அனுப்பி கொடுத்துடலாமுங்க. இந்த வலது பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த ஈரம் இருக்கிறங்காட்டி வந்து உங்களுக்கு அந்த கழிவுட்டது ஈரம் தெரியுங்க. மற்றபடி கண்ணில் வந்து கருமுடி கிடையாது. நல்லா பால் மயிலையில் நல்லா மில்க் ஒயிட்டில் வேணும், மல்லிகைப்பூ வேணும், மேடை வேணும்னு கேட்குறவங்களுக்கு நல்ல கன்று. கைகால் ஊக்கம் எல்லாம் தெளிவாக இருக்குங்க. கோயில் காளைகளுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கன்றுகள் அதிக அளவில் கேட்குறதுனால கொண்டு வந்து போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாமுங்க. மீண்டும் சொல்லிக்கிறோமுங்க, அந்த திமிலுக்கு கீழே வலது பக்கம் அப்படிங்கிறது ஈரமுங்க. கண் வந்து நிறம் கிடையாது. அது கழுவி விட்டங்காட்டி அந்த ஈரம் லேசாக காயாமல் இருக்குது. அதனால் உங்களுக்கு அந்த இடத்துல டல்லாக தெரியுங்க. மற்றபடி கண் தாடகோடி இல்லாமல் கைகள் ஊக்கத்தில் புறமாடு ஏற்ற வால் சொன்னோம், நல்லா சுறுசுறுப்பு, நின்று பார்க்கக்கூடிய தோரணை எல்லாமே நல்லா ஒரு அழகான கன்று. நந்த சிலையாட்டம் மொத்தத்தில் சொல்லப்போனால் ஒரு அழகான கண்ணாக இருக்குது. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். வயது எட்டு மாதம். வேறு கழிப்புகள் அப்படிங்கிறது குற்றம் குறை எதுவும் கிடையாதுங்க. விற்பனை விலை நிலவரம் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். இந்த பால் மயிலையில் இந்த உடம்பு கூறில் நல்ல கன்றுகள் அதிக அளவில் வர்றது இல்லைங்க. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா வாரம் ஒரு பத்து கண்ணாட்டு கொண்டு வந்துட்டு இருந்தோம். இப்போ அங்கே ஒன்று இங்கே ஒன்று தான் இருக்குது. இருந்தாலும் தேடி கொண்டு கொண்டு வரோங்க. பார்த்து எடுக்கிறவங்க வேணும்னா எடுத்துக்கலாம். விற்பனை விலை இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய். கன்று நல்ல பெருவிட்டாக வந்து சேரும். மற்றபடி கழிப்புகள் எதுவும் கிடையாது. நல்லா தெளிவான கண்ணாக இருக்கும். வீடியோ பதிவில் நம்ம மூணாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க. நல்ல ஒரு சோ குவாலிட்டி, அதாவது சோ குவாலிட்டி அப்படின்னு சொல்கிறத விட வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய வர்க்கம் உச்சாணி கொம்பாக நல்லா பயிர் கொம்பில் உச்சாணி கொம்பாக நேர் கொம்பாக வரக்கூடிய சோ குவாலிட்டியான ஒரு மயில கிடாரிங்க. லட்சுமி சுழி மற்றும் தாமணி சுழி இருக்குதுங்க. லட்சுமி சுழி தாமணி சுழி அப்படிங்கிறது இருந்தால் ஸ்பெஷலான ரேட் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. ஒரு சிலர் கேட்குறதுனால அந்த லட்சுமி சுழி தாமணி சுழி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வீடியோ பதிவில் சொல்கிறோம். நல்ல ஒரு ஜான் முகம்ங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பில் பயிர் கொம்பாக வந்து சேரும். நல்ல திமிழமைப்பு, மாடு முன்னாடி இன்னும் பின்னாடி வரைக்கும் சவனான மாடு. குறைப்பொழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் எல்லா சுழிகளும் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குங்க. இதில் வந்து ஸ்பெஷல் அப்படிங்கிறது கூடுதலாக லட்சுமி சுழியும் தாவணி சுழியும் இருக்குது. மீண்டும் அதை சொல்லிக்கிறோம். அதுக்காக ஸ்பெஷல் ரேட் அப்படிங்கிறது கிடையாது. கேட்குறவங்க ஒரு சிலர் இருக்குதா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதனால் நம்ம பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு சுழிகள் வந்து இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருந்தாவே அது வந்து போதுமான லட்சுமி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரி கிடாரிகள் அதிக அளவில் இல்லைங்க. வேணுங்கிறவங்க நல்ல முறையை வாங்கி கொண்டே வளர்த்துறவங்களுக்கு நல்ல ஒரு தெளிவான மாடு, பழைய வர்க்க மாடு நம்ம கையில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஆறாயிரம் ரூபாய். நல்ல சோ குவாலிட்டியில் பழைய வர்க்க கொம்பு டைப்பில் இருக்கும். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கோங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் ஆனாலும் தனிப்பட்ட முறையில் அனுப்பிச்சி கொடுக்குறோம். தெளிவாக பார்த்துட்டு பொறுமையாக நீங்கள் தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நேரில் வந்து தான் நீங்கள் மாடு கன்றை பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அட்வான்ஸ் பண்ணணுங்கிறதில்ல. ஃபோன் பண்ணி கேட்டுட்டு மாடு கன்று இருக்கா அப்படிங்கிறத நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் தாராளமாக ஜாயிண்ட் வாடகை நூறு சதவீதம் பண்ணி கொடுக்குறோம். அதில் எந்த மாற்றமும் கிடையாதுங்க.
அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோ பதிவுகள் நீங்கள் தெளிவாக பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது நம்ம டெய்லியும் வந்து வீடியோ பதிவு போடுறோம். நம்ம வீடியோ பதிவில் வந்து ஒரு நாலாயிரம் டு ஐயாயிரம் பேர் பார்க்குறாங்க. அதே மாதிரி அஞ்சுலேருந்து ஒரு எட்டு விற்பனை பதிவு போடுறோம். அதில் வந்து மாடுகள் கன்றுகள் பிடிச்சி நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு வந்து உறுதியாக தெரிஞ்சுது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அக்கௌண்ட்டில் பணம் வச்சுக்கணுங்க. எந்த மாடு எந்த பதிவை பார்த்துட்டு நீங்கள் பிடிச்சிருதுன்னா விலை பேசி முடித்த பிறகு ஒரு பத்து டு பாஞ்சு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் வந்து அட்வான்ஸ் பண்ணிடணும். பண்ணிட்டீங்கன்னா மாடை வந்து நம்ம அடுத்தது விற்க மாட்டோம்ங்க. அடுத்தடுத்து வர ஃபோன் கால்ஸுக்கு நம்ம மாடு வந்து விற்பனை ஆகிவிட்டதுன்னு நம்ம சொல்லிடுவோங்க. அதே மாதிரி நிறைய வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம ஒரு ரெண்டு மணிக்கு வீடியோ பார்க்குறாங்கன்னா ஒரு அஞ்சு மணிக்கு அமௌண்ட் போடுறோம், ஒரு ஆறு மணிக்கு அமௌண்ட் போடுறோம், நைட்டு போடுறோம் அப்படிங்கிறாங்க. அந்த ஆப்ஷன் நம்ம கொடுக்க முடியாதுங்க. ஏன்னா நம்ம எப்படி வீடியோ பார்த்து மாடு வாங்குறோம்னு நிறைய பார்த்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறவங்க இல்லை புதுசாக வாங்குறவங்களா இருந்தாலும் டக்குன்னு வந்து அட்வான்ஸ் பண்ணுற பண்ணிடுவாங்க. அப்படி அட்வான்ஸ் பண்ணும்போது நம்ம வந்து வேண்டான்னு சொல்ல முடியாது. இன்னொருத்தர் கேட்டிருக்கிறாங்க, அவங்கள பார்த்துட்டு நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் வந்து ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் அட்வான்ஸ் போடுங்க அப்படிங்கிறத எல்லா கஸ்டமர்கிட்டையும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. நேற்றுலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறா காளைக்கன்று ஒரு ஐநூறு ஃபோன் பேசியிருப்போங்க. அந்த ஒரு ஐந்து மாத சினை மாடு அந்த மா மாடுகளுக்கெல்லாம் டக்குன்னு அட்வான்ஸ் போட ரெடியாக இருக்கிறாங்க. இன்னொரு பார்ட்டி எடுத்ததையும் ஃபோன் பண்ணி அட்வான்ஸ் போகிறேன்ட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் ஆகி பார்த்திங்கன்னா அவங்க அந்த அட்வான்ஸ் போடுறதுக்கு உண்டான எந்த ஒரு ஸ்டெப்பும் எடுக்கலை. போட்டுறோம் போடுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் போடலை. ஆனால் ஏற்கனவே நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு பாய்ச்சல் கன்று வாங்கிட்டு போனவங்க உடனே அட்வான்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன்னு ரெடியாக இருக்காங்க. அதனால் வந்து நீங்கள் அட்வான்ஸுங்கிறத வந்து நம்ம வாய் பேச்சில் நிறுத்த முடியாதுங்க. பணம் கொடுத்தீங்கன்னா தான் எந்த மாடு எந்த கன்னாக இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்தீங்கனாலும் சொல்லிட்டு போனீங்கனாலும் நம்ம நிப்பாட்ட முடியாது. நீங்கள் பணம் கொடுத்துட்டு போகணும். நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் ப ஃபோன் மூலியமாக பார்த்து பேசினாலும் நிறுத்தி வைக்க முடியாதுங்க. அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அந்த மாடு உங்களுக்கு நம்ம ஹோல்ட் பண்ணிடுவோம். அதனால் தெளிவாக முடிவெடுத்துட்டு பண்ணுங்கள். வீடியோவில் பார்க்குற மாடுங்க மூணாம் மீத்து மாடு கிடாரிங்க. ஒம்பது மாதம் சினை. இன்னொரு பதினஞ்சு நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. கன்று போடுறதுக்கு ஒரு பத்து நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் மடி வைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. மடி இப்போ ரெண்டு நாளாக தெரிஞ்சிட்ருக்குது. மாடு ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாம். கன்று காங்கைங்கன்று போடும். சுழி சுத்தத்துக்கு தெளிவாக இருக்குதுங்க. தீவனத்துக்கு நல்லா எடுத்துக்குது. கண் கன்று போட்ட பிறகு கறவைக்கு கால் அணைக்காமல் கறக்கலாமுங்க. யார் வேணாலும் கறந்துக்கலாம். தொந்தரவு எதுவும் இருக்காது. எல்லா உத்தரவாதம் நம்ம கொடுக்குறோமுங்க. இந்த நிறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மயிலக்கால பூச்சிக்காலைக்கு இருக்கக்கூடிய நிறம். பெரும்பாலும் காங்கை மாட்டில் இந்த நிறம் வந்து விழுகுங்க. எட்டு மாதம் ஒம்பது மாதம் சினை நிறைய நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டார்க்காக இருக்கும். கன்று போட்டதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதத்துல வந்து அப்படியே நிறங்கள்லாம் மாறிடுங்க. இந்த கால் கருப்பான மாடு பூச்சிக்காலைக்கு உண்டான நல்ல கரம நேரத்தில் மாடு அப்படிங்கிறது அதிக அளவில் இன்றைக்கி அளவில் இல்லைங்க. இந்த நேரத்தில் தேடிட்டு இருக்கிறவங்க பார்த்து எடுத்துக்கலாம். விற்பனை விலை ஒம்பது மாதம் சினை, நேரம் ஒரு ரெண்டு டு ரெண்டு லிட்டர் கறக்குங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம். இதோட விற்பனை விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து பிடிச்சி பார்த்து கொண்டு வர்றது மாதிரி இருந்தாலும் தாராளமாக கொண்டு வாங்க. பல்லு வந்து பார்த்திங்கன்னா கடைப்புல் முளைப்பு ஆயிடுச்சுங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் தெளிவுபடுத்தி எடுத்துகிட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு மாடு கன்று வாங்குகிறோம் அப்படின்னா வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் அனுசரித்து பேசிட்டு எல்லாத்துக்கும் திருப்தியாக இருந்தால் மட்டும் வாங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல வாங்கிட்டு மறுபடியும் ஒரு மாதம் கழிச்சு அந்த மாட்டை கொடுக்குறேன்னு சொல்கிறது, இல்லை பார்க்க முடியாமல் பராமரிப்பு இல்லாமல் ஏங்கி இழைச்சி போய் மாட்டை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுறது, அந்த மாதிரி இருந்ததுன்னா தயவுசெய்து வாங்க வேண்டாமுங்க. வாங்கணும் அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற ஒருத்தர் மாதிரி நம்ம பார்க்கணும். ஏன்னா இது வந்து நாய்க்குட்டி கிடையாது, நாய்க்குட்டி மாதிரி நம்ம மாடு கன்றுகளை வந்து வளர்த்த முடியாதுங்க. அதனால தான் எல்லா பதிவிலும் நம்ம சொல்லிகிட்டே வந்துட்டுருக்குறோமுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு எல்லா விவரங்களும் நம்ம சொல்லியிருக்கிறோம். இன்னும் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணி கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய பதிவுகளையும் பாருங்கள். ஒவ்வொன்றா பார்த்துட்டு எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோன் பண்ணி கேளுங்க. நேரில் வந்து பார்த்தாலும் சரி, நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் பண்ணாலும் சரி. வீடியோவில் பார்க்குறதுங்க ஹெச்எஃப் கிடாரி, ரெண்டு பல் கிடாரிங்க, சுழி சுத்தமான கிடாரி. நம்ம காங்கை மாடுகளுக்கு எந்த அளவுக்கு சுழி சுத்தம் பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி சுழி சுத்தம் தெளிவாக பார்த்து வாங்கியிருக்கிறோமுங்க. நெத்தியில் ஒரே சுழி தெளிவாக இருக்குங்க. முதுகில் வந்து அசவு சுழி இல்லாமல் ஒரே சுழி எப்பவும் போல் ராஜா சுழி தெளிவாக இருக்கும். ஹெச்எஃப் கிடாரிங்க, பல் ரெண்டு, ஒம்பது மாதம் சினை நிறவுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கீழேருந்து மேலே வரைக்கும் அந்த கப்பல் மாதிரி நல்ல மடிங்க, படர்ந்த மடி. ஒரு தலையத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நேரம் ஒரு ஆறு ஏழு கறக்கிற அளவுக்கு மடி சுத்தம் இருக்குது. மாடு நைஸ் குவாலிட்டி இருக்குது. கலர் பேட்சில் ஒன்றா நம்பர் ஃபஸ்ட் குவாலிட்டியான கலர் பேட்ச் இருக்குதுங்க. கொம்பு கிளி கொம்பு, பல்லு ரெண்டுங்க. மாட்டில் பெருவெட்டு இருக்குது, நீளம் இருக்குது, உயரம் இருக்குது, நல்ல வாழை இருக்கும், தொடவால் இல்லாமல் வாழை இறக்கம் இருக்குதுங்க. பெரும்பாலும் இந்த மாதிரி கலரில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டை அப்படிங்கிறது நிறையா இருக்குது. ஆனால் எல்லோரும் நூற்றில் பத்து பேர்த்துக்கு தான் இந்த தேடுறாப்புல நல்லா எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி நிறம். நூற்றுக்கு தொண்ணூறு பேர்த்துக்கு இந்த கலர் வந்து பேட்ச் வந்து பார்த்திங்கன்னா அது இருக்கக்கூடிய அந்த கருப்பு வெள்ளையினுடைய அமைப்பு எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்ல குவாலிட்டிங்க. பல்லு ரெண்டு, பெருவெட்டு மாடு. இன்னொரு கன்று போடுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஒரு வாரம் பிடிக்குங்க. இன்னும் நல்ல மடி வந்து கன்று போடுங்க. மடி இலக்கும் இன்னும் நல்லா தெளிவாக இருக்குது. ரெண்டு பல் கிடாரியில் நல்ல ஹைட் வெயிட்டில் குவாலிட்டியில் ஒரு ஆறு ஏழு கறக்கிற மாதிரி தலையீத்து கிடாரி நல்லா வளர்த்து கைப்பாங்க வளர்த்தி வச்சுருந்தாங்க. நல்ல கிடாரியாக வாங்கியிருக்குதுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அதே மாதிரி தீவனம் தண்ணிக்கும் எந்த தொந்தரவும் இருக்காது. மாடு நீளத்தில் உயரத்தில் நல்லா அகலத்தில் நல்ல மாடுங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த ரெண்டு பல் கிடாரி ஒம்பது மாதம் சினைநிறைவான தலைச்சங்கிடாரியோட விற்பனை விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா க ஈரோடு மாவட்டத்தில் நடக்கக்கூடிய வியாழக்கிழமை சந்தையில், கருங்கல்பாளைய சந்தையில் இந்த கிடாரியில் வந்து இன்றைக்கி ஒரு எண்பது ரூபா, எண்பத்தஞ்சு ரூபா, தொண்ணூறுரூவா கண்டிஷனில் விலை சொல்லுவாங்க. நிறைய வந்து கருப்பு சட்டை மாடுகள் வரும். ஆனால் இந்த மாதிரி மாடுகள் குவாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எண்பத்தஞ்சு ரூபா தொண்ணூறுரூவா தாராளமாக சொல்லுவாங்க. டெய்லியும் வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆகிட்டு இருக்குது. நம்ம அவ்வளோ விலை சொல்லலைங்க, காட்டுக்குள்ளேயே இருந்தது. ஒரு கரெக்டான விலைக்கு வாங்கியிருக்கிறோம். நம்ம ஒரு எழுபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறோம். ரெண்டு ஒன்று முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். குணவனத்துலேயும் நல்ல குணவனமுங்க. மிரளையோ படபடப்போ அதெல்லாம் எதுவும் கிடையாது. தலையீத்தில் நல்லா நீங்கள் தெளிவாக கறக்கிறாப்புல அருமையான மாடு. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. இதுக்கு அடுத்து வரக்கூடிய மாடையும் பாருங்கள். ஒவ்வொன்றுக்கும் தெளிவான விளக்கம் சொல்லியிருக்கிறோமுங்க.
வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குற கருப்பு கருப்பு சட்டை மாடு வந்து பார்த்திங்கன்னா பல்லு நாலுங்க. சென நிலவரம் அப்படிங்கிறது எட்டரை மாதம் ஆயிடுச்சு. நல்லா சாதுவாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மடி வந்து தான் கன்று போடுங்க. கன்று போடுறதுக்கு இன்னொரு ஒரு மாதம் கண்டிப்பாக ஆகுங்க. மாடு நல்லா இடக்கணத்தில் இருக்குது. பல்லு நாலு பல்லுங்க. புறவேத்தம் இருக்குது, வாழறக்கம் இருக்குது, நல்ல வாய் கடிசு. எந்த மா யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், யார் வேணாலும் பழகிக்கலாமுங்க. தீவனத்தில் நல்லா வாய் கடிசாக இருக்கும். தீவனம் அடை தீவனம் நல்லா தெளிவாக எடுத்துக்குங்க. சனை ஊசி போட்டு வந்து பார்த்திங்கன்னா கருப்பு சட்டை ஊசி தான் போட்டிருக்குது. எட்டரை மாதம் சினை நிலவரம் முடிஞ்சுதுங்க. இன்னும் மடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாரத்தில் வைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு ஒரு மாதம் அப்படிங்கும்போது கன்று போட்டுக்குங்க. நல்லா கிளி கொம்பு டைப்புங்க. மாடு பெருவெட்டில் நல்லா பெருவெட்டாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. கிளி கொம்பு டைப்பில் வேணுங்கிறவங்க இன்னொரு ஒரு மாதம் கழித்து கன்று போட்டாலும் பரவாயில்ல அப்படின்னு வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. இந்த சுழி சுத்தமான மாடு அதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நெத்தியில் ஒரு சுழி, முதுகில் ஒரு ராஜா சுழி ஒரு சுழி, அசவு சுழி கிடையாதுங்க. நெத்தியில் டபுள் சுழி கிடையாது. இந்த மாதிரி தெளிவாக பண்ணி தெளிவான மாடு. எந்த மாடு எந்த மா கன்று வாங்கினாலும் நம்ம காங்கேய மாடுகளுக்கு உண்டான சுழிகள் எப்படி பார்த்து வாங்குவோமோ அதே மாதிரி தான் பார்த்து வாங்குறோங்க. ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாடுகளுக்கு நெத்தியில் ரெண்டு வரும், முதுகில் தள்ளி வருங்க, இல்லை ரெண்டு சுழி இருக்கும் முதுகில், அந்த மாதிரிலாம் வாங்க மாட்டோம். அதிக அளவில் கேட்குறதுனால இதுவும் வந்து கொண்டு வந்து விற்பனை பண்ணுறோங்க. இந்த நாலு பல் கிடாரி எட்டரை மாதம் சினையில் வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். வேணுங்கிறவங்க நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் வா பார்த்துக்குங்க. மாடு பெருவட்டுக்கு உண்டான உத்தரவாதம் கண்டிப்பாக கொடுக்குறோங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு காளைக்கன்று வருது, அதையும் பாருங்கள். எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் பார்த்துட்டு போக்குங்க.
வீடியோவில் பார்க்குறதுங்க மயில கன்று, நல்லா தாடக்கூடிய இளம் கன்று, ரேகுலரைஸ் கேட்டுற மாதிரி நல்லா தெளிவான கன்றுங்க. பின்மாடு ஏற்றம், நல்லா வால் சொன்னோம், சாட்டை வரட்டை அருணாக்குடியாட்டு நல்ல வால், திமிழ் அமைப்பு, கைகள் ஊக்கம் எல்லாம் சுத்தமாக இருக்குங்க. தாடை சுத்தமாக இருக்காது, தொப்புள் கூடிய ஒரு நூல் கூட இருக்காது. நல்லா சுறுசுறுப்பு படபடப்பு நல்லா மான் குட்டியாட்டம் இருக்குங்க. அருந்தாடையில் இருக்கும். சலையிறதலுக்கு வேணாலும் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா கன்று சுறுசுறுப்பு படபடப்பு பயங்கரமாக இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. வேணுங்கிற நம்மளும் தொடர்பு கேளுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க. கண்ணு மிரட்டணும் அப்படின்னா பிச்சுக்கிட்டு போயிடும். அந்தளவுக்கு கையில் இழுத்து பிடிக்க முடியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா சூட்டிப்பு இருக்குது, சுறுசுறுப்பு இருக்குது. குறைப்பழுது இல்லைங்க. அடிவேறி தொங்கல் இல்லை, நடுமுதுகு நெரிசல் இல்லை, பின்மாடு ஏத்தமும் இருக்குது. நல்லா அரணக்குடியாட்டம் வால் சாட்டை வராட்டம் உருட்டு வால் இருக்குதுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக்ஸட் ரேட் அப்படிங்கிறது சொல்கிறது கிடையாதுங்க. ரெண்டு ஒன்று முன்ன பின்ன தான் அனுசரித்து சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. எந்த மாடு எந்த கன்று போட்டாலும் ஒரு சில நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி கேட்குறது, ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு குறைச்சி கேட்குறது, அந்த மாதிரி நீங்கள் கேட்க வேண்டாம். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு ரெகுலராக பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தெரியும் என்ன விலை சொன்னால் நம்ம என்ன விலைக்கு மாடு கொடுப்போம்னு. அதை ஒட்டி தான் அனுசரித்து கொடுத்துட்ருக்குறோமுங்க. இந்த கண்ணெல்லாம் வந்து நல்லா பருத்தி கொட்டை புண்ணாக்கெல்லாம் தெளிவாக கொடுத்து கொண்டு வந்தீங்கன்னா நல்லா தெளிவான கண்ணாக வந்துடும். அப்புறம் மேவு இருக்குதுன்னு தென்னை மரம் தோப்புக்குள்ள அவுத்து விட்டுட்டிங்கன்னா கன்று வந்து வீணாக போயிடுங்க. ரெண்டு நேரம் வந்து நல்லா பாங்கு பண்ணணும். பகலில் வந்து எதுவும் மேயிற அளவுக்கு மேய்ஞ்சிட்டு நல்லா வயிறு நம்ம அடர்த்தி வேணும்னு தெளிவாக கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாடு ஆகிக்கும். இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது பத்தொம்பதாயிரம் ரூபாய்ங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாதுங்க. ஃபிக்ஸட் ரேட்டுன்னு சொல்லவும் வரல. அதனால் வந்து முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம். ரொம்ப குறைச்சி கேட்க வேண்டாமுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டு பாருங்கள். நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.